மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளில் முதல் முறையாக ஐந்தாவது மண்டல பகுதியில் அம்ருத் மித்ரா என்ற திட்டத்தில் மகளிர் சுயுதவி குழு பெண்களைக் கொண்டு மாநகர பூங்காக்களை இயக்கி பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும் வகையில் அரசு ஆணைகளை வழங்கிய ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் பணிகளை துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பகுதிகளில் முதல் முறையாக ஐந்தாவது மண்டலம் பகுதியில் அம்ருத் மித்ரா என்ற திட்டத்தில் மகளிர் சுய உதவி குழு பெண்களைக் கொண்டு பூங்காக்களை இயக்கி பராமரிப்பு பணிகளை ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் துவங்கி வைத்தார். இன்று முதல் வானவில் மகளிர் சுயுதவி குழுவினர் மற்றும் ஜெயம் மகளிர் சுயுதவி குழுவினர் வார்டு நாற்பத்தேழு ஆண்டாள் பூங்கா, வார்டு நாற்பத்தெட்டு காந்தி பூங்கா, வார்டு அறுபத்திரண்டு பாலாஜி நகர் பூங்கா, வார்டு அறுபத்து நான்கு சுப்புராயன் பூங்கா என மொத்தம் நான்கு பூங்காக்களை இவ்விரண்டு குழுக்களுக்கு இயக்குதல் மற்றும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் ஆணை வழங்கியதை அடுத்து இன்று காலை தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் கிழக்கு தாம்பரம் காந்தி பூங்காவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு இயக்குதல் மற்றும் பராமரிப்பு பணி ஆணைகளை வழங்கி பணிகளை துவக்கி வைத்தார். இதனையடுத்து பூங்கா பராமரிப்பு பணிகளை ஆர்வத்துடன் மேற்கொண்ட மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் தாம்பரம் மாநகராட்சி ஐந்து மண்டல உதவி ஆணையாளர் வசந்தி, சுகாதார அலுவலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் சசிகலா கார்த்திக், சகிலா, மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் என ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.